அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க போகுது. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, தமிழ் புத்தாண்டு, சித்திரை பிறப்பு போன்ற பண்டிகைகளை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் அவங்களுக்கு சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதமானது துலாம் ராசியினரை பொறுத்த வரைக்கும் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியும் அடைவீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலமாக கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளையும் மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல் திறமை வெளிப்படுங்க. அதனால மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாக பெறும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படியான வருமானம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு காணப்படுங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. தாய் தந்தையரின் உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண்கள் எந்த விஷயத்திலையுமே தெளிவான முடிவை எடுப்பது அவசியமாகிறது. புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் உண்டாக பெறும். எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை உண்டாகுங்க. மேலிடம் நீங்க சொல்வதை காதுல வாங்காதவர் போல இருப்பாங்க. அதனால எல்லோரையுமே அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாக பெறும். பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல வேகம் இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்குங்க. அறிவியல் கணித பாடங்கள்ல கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவும். அதே மாதிரி இந்த ஏப்ரல் மாதம் எதிலையுமே சிக்காம நழுவுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலமா மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரவு திருப்தி தர வகையில் இருக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீங்க.
வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்கப் பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலமா குடும்பத்தில் அமைதி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே ஏதாவது ஒரு சறுக்கல் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு கௌரவ பிரச்சனைகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. நீங்கள் நல்லதாகவே பேசினாலும் எதிரில் இருக்கிறவங்க அதை தவறான கண்ணோட்டத்துடனேயே பார்ப்பாங்க. மற்றவர்களின் செயல்களால் மன அமைதி கெடவும் வாய்ப்பிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பல வகையான யோகம் கூட துலாம் ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். மனதில் துணிச்சல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியங்களை வெற்றியுடன் செய்து முடிச்சிடுவீங்க. எங்கும் எல்லோரிடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மதிப்பு மரியாதை சற்று அதிகரிக்க காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பலரும் உங்களை தேடி வருவாங்க. அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்கிறதுல உற்சாகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். எழுத்து தொழிலில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரும். பணியாட்கள் மூலமா நன்மை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகள் மூலமா நன்மை கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல சந்தோஷமும் மன நிம்மதியும் இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவும் கிடைக்க பெறுவீங்க. பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம நிதானமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நன்மையை தரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்கள் துணிச்சலுடன் எதையும் செய்து வெற்றி பெறுவீங்க. உங்கள் உதவியை நாடி பலரும் வருவாங்க. சந்தோஷமான மனநிலை இருக்கும். கலைத்துறையினருக்கு பணவரத்து அதிகப்படும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அனைவருடனும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபம் தாமதப்படலாம். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியதாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாம தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தையும் தரலாம்.
அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. பணவரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தையுமே நிதானமாக செய்து முடிச்சிடுவீங்க. உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறும். அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய மேலதிகாரிகளிடத்துல கூடுமான வரைக்கும் கொஞ்சம் அனுசரணையான போக்குடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிலையுமே நீங்கள் தன்னம்பிக்கையுடன் ஈடுபட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. புதிய தொடர்புகள் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகுங்க. முக்கிய நபர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்தபடி எல்லாமே நடந்தாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புறதுல இருந்த கால தாமதமும் நீங்க பெறும். பார்ட்னர்களிடம் இருந்து வந்த மன கசப்புகள் எல்லாமே மாறுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திடீர் பயணத்தை சந்திக்கவும் நேரலாம். மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தக்க பலன் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த இடமாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனாலும் கவனமா எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக இருப்பதும் அன்பாக பேசுறதும் நல்லதுங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். அடுத்தவர்களிடம் பழகும் போது கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். கட்டுப்பாடுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறதும் நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலமா சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சக மனிதர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல திடீர் தடை தாமதம் ஏற்படும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியோர் ஆசிரியர் அரவணைப்பு உங்களுக்கு இருக்குங்க.
இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. அதே சமயம் பழக்கும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படிங்கிற சமயத்தில் சந்தேகம் கூட ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் சில நேரங்களில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு உண்டாகாமல் கடவுள் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் மறைய ஆரம்பிச்சிடும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்களில் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சு வர, மகாலட்சுமி வணங்கி வர செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும்.